சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை பார்த்து கேட்கும் கணமே நீ யாரை விட்டு பிரிந்து இன் இன்னல்களையும் வேதனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறாயோ அவர்களுடன் விரைவில் சேரப்போகிறாய். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் மனம் வருந்தி உன்னோடு வரப்போகிறார்கள். இவ்வளவு நாட்கள் கண்ணீரை துணையாக வைத்து கொண்டு வாழ்க்கையை கஷ்டமாக கடந்தாய். இனி அது எல்லாம் மாறப்போகிறது. நீ நினைத்த இன்பம் நிறைந்த வாழ்வை அடையப் போகிறாய். இழந்ததை நினைத்து மனதில் அழுது கொண்டும் சரியான உறக்கம் இல்லாமல் தவித்து கொண்டும் இருந்தாய். கவலைப்படாதே, நான் ஒருவன் உனக்கு தேவையான வழிகள் செய்யவே வந்திருக்கிறேன். நீ வாழும் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாற்றப் போகிறேன். நீ எதை பார்த்து காத்து தவித்து கொண்டிருந்தாயோ அது உன்னிடம் வந்தடையப் போகிறது. கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே, நாம் விரும்பிய வாழ்க்கை நமக்கு அமையவில்லையே என்று மனம் முடைந்து விடாதே. எல்லாம் கைகூடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்த வாழ்க்கை உன்னிடம் ஆனந்தமாக அமையப் போகிறது. நீ உன் உள்ளத்தால் பெரும் மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் அங்கமாக உனக்கு நல்லது செய்து கொடுக்கப் போகிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.